மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு காட்சி அரங்குகளை பார்வையிட்டுவிட்டு இப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நூற்று ஐந்து இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர், பதினான்கு மாற்றுத்திறனாளிகள் திருமண உதவித்தொகை திட்டம் என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எழுபத்து ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு காது கருவிகள் வழங்கும் திட்டம், பார்வை குறைபாடு மற்றும் செவித்திறன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தக்க செயலிகளுடன் கூடிய திறன் பேசிகள் வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை என மொத்தம் ஆயிரம் பயனாளிகளுக்கு தஞ்சை மாவட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரத்து ஐநூற்று இருபத்து ஐந்து ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு காட்சி அரங்குகளை பார்வையிட்டுவிட்டு இப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நூற்று ஐந்து இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர், பதினான்கு மாற்றுத்திறனாளிகள் திருமண உதவித்தொகை திட்டம் என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எழுபத்து ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு காது கருவிகள் வழங்கும் திட்டம், பார்வை குறைபாடு மற்றும் செவித்திறன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தக்க செயலிகளுடன் கூடிய திறன் பேசிகள் வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை என மொத்தம் ஆயிரம் பயனாளிகளுக்கு தஞ்சை மாவட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரத்து ஐநூற்று இருபத்து ஐந்து ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.